ஒரு பத்தே நிமிஷத்தில் குக்கரில் கத்திரிக்காய் கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hi friends, welcome to Kumarkalas kitchen. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மூணு கத்திரிக்காய் மீடியம் சைஸில் இருந்தது, அதை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை. அடுப்பில் ஒரு குக்கர் வச்சாச்சு. இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுடலாம் ஒன்று பின்னாடி ஒன்று. எண்ணெய் எதுவுமே தேவையில்லை, ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன் கத்திரிக்காவும் போட்டுடலாம். அடுப்பை ஃபாஸ்ட்டாக வச்சிடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு. அப்படியே நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த அளவு கொதி வந்ததும் குக்கரை மூடிட்டு மூணு விசில் விட்டுக்கலாம். மூணு விசில் விட்டு இறக்கியாச்சு. நல்லா ஸ்டீமும் போயிடுச்சு. இப்போ மத்தால இப்படி நல்லா இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். உங்களால் இப்படி பண்ண முடியாதுன்னா நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. இந்த கத்திரிக்காய் கடையலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, பூண்டு தாளிச்சிருக்கேன். கத்திரிக்காய் கடையில் நல்லா மத்து வச்சு மசிச்சாச்சு. அது கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை தூவியிருக்கேன். இப்போ தாளிப்பும் ஊற்றிடலாம். ஒரு பத்தே நிமிஷத்தில் குக்கரில் கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.